உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே அன்றாடம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சிடா அக்யூட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அரிவாள் மனை பூண்டு. வேப்பம் இலையைப் போல இலைகளையும் மஞ்சள் நிற பூக்களையும் பெற்ற செடி வகையாக இது திகழ்கிறது. இதனுடைய இலைகளை எடுத்து விழுதாக்கி அதை உள்ளுக்கு நாம் சாப்பிடுகின்ற நிலையிலே அது தலைவலி அத்துணையும் போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக திகழ்கிறது. குறிப்பாக த மைக்ரைன் என்று சொல்லக்கூடிய கடுமையான தலைவலி, வாந்தியை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு கடுமையான தலைவலி, தலை நீர் ஏற்றம் சைனசிட்டிஸ் என்கின்ற தலைவலி, இப்படிப்பட்ட எந்த விதமான தலைவலியாக இருந்தாலும் இந்த அரிவாள் மனை பச்சிலை பூண்டுக்கு அற்புதமான ஒரு மருந்தாகும். இந்த அரிவாள் மனை பூண்டோடு மிளகு பூண்டும் சேர்த்து சாப்பிடுவதனாலே இன்னும் அதிக பலனை நாம் பெறலாம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, யுபோர்பியா ஹிட்டா என்று சொல்லக்கூடிய அம்மான் பச்சரிசி இலை, இந்த பால் உள்ள இலையை ஒரு பிடி அளவு எடுத்து நன்கு சுத்திகரித்து வெறுமனே மென்று தின்னுவதனாலே மேக நோய் என்று சொல்லக்கூடிய பால் வினை நோய்கள், ஒழுக்கு நோய்கள், தோலை பற்றிய நோய்கள் இவற்றையெல்லாம் விட்டு போகச் செல்லுகின்ற ஒன்றாக இந்த அம்மான் பச்சரிசி விளங்குகிறது. உள்ளுக்கு சாப்பிடுகின்ற நிலையிலே ஒழுக்குகளை போக்குகிறது. மேலே பூசுகின்ற பொழுது ஆன்டி ஹிஸ்டமினிக் என்கின்ற வகையிலே த ப்ரூரிட்டிஸ் என்கின்ற நமைச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக, தோல் நோய்களை துடைக்கக்கூடிய ஒன்றாக அம்மான் பச்சரிசி விழுது விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அழகுக்காக ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே நாம் வீட்டிலே தொட்டிகளிலே தோட்டங்களிலே வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு செடி பத்ராட்சி என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது. அந்தி மல்லி என்று தமிழ் பெயரை இது பெற்றிருக்கிறது. மிராபிலிஸ் ஜலபா என்று தாவர பெயரை பெற்றிருக்கிறது. மிராபிலிஸ் என்று சொல்லுகின்ற ஒரு ஆன்டி வைரல், ஆன்டி டியூமர் என்று சொல்லுகின்ற புரத சத்துவத்தை இது மிகுதியாக பெற்றிருக்கிறது.
இது நுண்கிருமிகளை போக்க வல்லதாக திகழ்கிறது. நோய் கிருமிகளை தாக்க வல்லதாக விளங்குகிறது. இதனுடைய வேர் வெந்தயத்தை போல ட்ரைகோனெல்லின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருளை பெற்றிருக்கிறது. எப்படி வெந்தயம் ஒரு வழவழப்பு தன்மையை, மியூசிலேஜ் தன்மையை பெற்று மலத்தை வெளித்தள்ளக்கூடிய வல்லமை உடையதோ, அதுபோல இந்த பத்ராட்சியினுடைய வேரை நாம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற நிலையிலே மலத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒரு லாக்ஸேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது மேலே போடுகின்ற பொழுது வலி வீக்கத்தை தணிக்க வல்லதாக, அரிப்பை தடுக்க வல்லதாக விளங்குகிறது. இது ஃபோர் ஓ கிளாக் ஃப்ளவர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. நான்கு மணிக்கு மேலாக பூத்து இரவு நேரத்திலே உதிர்ந்து விடக்கூடிய ஒரு மலராக விளங்குகிறது. இது சந்தியா ராகா என்ற வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. சந்திரகாந்தா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர் உண்டு. இது அந்தி மல்லி, அந்தி காலத்திலே பூக்கின்ற மல்லி என்பதனாலே தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது. மஞ்சள், சிவப்பு, வெண்மை நிறமுள்ள மூன்று மலர்களை இது பெற்றிருக்கிறது. சாதாரணமாக மாலை நேரத்திலே பூக்கக்கூடிய ஒன்று என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இதனுடைய இலைகள் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அந்தி மல்லின்னு சொல்லக்கூடிய பத்ராட்சி செடியோட இலைகளை பயன்படுத்தி கட்டிகள், அடிப்பட்ட வீக்கம், விரல் இடுக்குகளில், கால் விரல் இடுக்குகளில் வரக்கூடிய சேற்று புண் இவற்றை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பத்ராட்சி இலைகள், மஞ்சள் பொடி, பூண்டு, விளக்கெண்ணெய். பத்ராட்சி செடியோட பூக்கள் சின்ன சின்னதாக டிசம்பர் பூக்கள் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இது பல நிறத்துல பூக்கும். ஈவினிங்ல நமக்கு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே இந்த பூக்கள் மலர்ந்து காலையில கொட்டிடும். இதோட விதைகள் பார்த்தோம்னா கருப்பு நிறத்துல மிளகு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இது விதைகள் மூலமா பரவக்கூடிய ஒரு தாவரம். இதோட கிழங்கு நல்ல குழகுழப்பு தன்மை இருக்கிறதுனால அது ஒரு மலமிளக்கியா செயல்படும். லாக்ஸேட்டிவா நம்ம பத்ராட்சி செடியோட கிழங்கை பயன்படுத்தலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க பத்ராட்சி செடியோட கிழங்கை வேக வச்சு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அவர்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது மலச்சிக்கலை போக்கக்கூடிய மருந்தா அது செயல்படும். அதே போல ஒரு உடல் தேற்றியா இருக்கிறதுனால பத்ராட்சி செடியோட கிழங்கை நம்ம நெய்யில வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது மெலிந்த உடலை தேற்றக்கூடிய மருந்தா செயல்படும். இப்போ நம்ம பத்ராட்சி இலையை பயன்படுத்தி கட்டிகள், அடிப்பட்ட வீக்கம் போன்ற பிரச்சனைக்கான ஒரு மேல் பூச்சி தயார் பண்ண போறோம். இந்த இலைகளை எடுத்துக்கலாம். நமக்கு வலி இருக்கிற சமயத்துல மூட்டு வலியோ அல்லது கீழ்வாதத்தினால ஏற்படக்கூடிய வலியோ இருந்ததுன்னா பத்ராட்சி இலைகளை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கிட்டு நம்ம ஒரு மூட்டையா கட்டி ஒத்தடம் கொடுக்கலாம். வலி வீக்கம் இருக்கிற இடத்துல இதை நம்ம விளக்கெண்ணெய் விட்டு வதக்கிட்டு கட்டியும் வைக்கலாம்.
பத்ராட்சி இலையோட நம்ம பூண்டு சேர்க்க போகிறோம். பொடியாக நறுக்குன பூண்டு, அதோட மஞ்சள் பொடி, கொஞ்சமாக நீர் விட்டு அரைச்சிடலாம். நீர் அதிகம் விடக்கூடாது, ரொம்ப கம்மியாக விடணும். பத்ராட்சி இலையோட நம்ம மஞ்சள், பூண்டு, கொஞ்சமாக நீர் விட்டு இந்த மாதிரி பசையாக அரைச்சி எடுத்துக்கணும். இதோட நாம் விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு விரல் கால் விரல் இடுக்குகளில் வரக்கூடிய பூஞ்சை காளான் தொற்று சேற்று புண்ணுக்கு இதை மருந்தாக நம்ம அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கட்டிகள் ஏற்பட்டால் இதை நம்ம கட்டிகளுக்கு மேலே ஒரு பற்றா அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த கட்டிகள் சீக்கிரமாக பழுத்து உடையும் அல்லது கரையும். நமக்கு அடிப்பட்ட வீக்கங்கள் காயங்கள் இருந்ததுனாலும் அதற்கு மேல்பற்றா இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த வீக்கத்தினால் வரக்கூடிய வலி குறையும், அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவப்பு தன்மையும் கம்மியாகும். பத்ராட்சி இலை, மஞ்சள், பூண்டு மற்றும் விளக்கெண்ணெய் சேர்ந்த இந்த மருந்து புறமருந்தாக நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது கால் விரல் இடுக்குகளில் ஏற்படக்கூடிய பூஞ்சை காளான் தொற்று சேற்று புண்ணை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் கட்டி மற்றும் வீக்கங்களை கரைக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, மிராபிலிஸ் ஜெலப்பா என்று சொல்லக்கூடிய இந்த தாவர பெயரை பெற்றிருக்கின்ற அந்தி மல்லியிலே மிராபிலிஸ் என்கின்ற ஆன்டி வைரல் புரோட்டீன் என்கின்ற வேதிப்பொருள் மிகுதியாக இருக்கிறது. இது நுண்கிருமிகளை தாக்க வல்லதாக திகழ்கிறது. அதனோடு கூட ஆன்டி டியூமர் என்று சொல்லக்கூடிய கட்டிகளை கரைக்கின்ற வல்லமையுடையது. குறிப்பாக புற்றுநோய் கட்டிகளை ஆரம்ப நிலையிலேயே தடுக்க வல்லதாக இது விளங்குகிறது. இந்த அந்தி மல்லி இலையை மேற்பற்றாக பூசுகின்ற பொழுது த புரூயிசஸ் என்று சொல்லக்கூடிய சிராய்ப்பு காயங்களை வெகு சீக்கிரத்திலே ஆற்றவல்ல தன்மையுடையதாக விளங்குகிறது. கட்டிகள் வீக்கங்கள் என்று வந்தபோது அது மேல்பற்றாக போட்டு வைக்கின்ற பொழுது அது வீக்கத்தை வற்றச் செய்கிறது, வலியை தணிக்கச் செய்கிறது. இந்த அந்தி மல்லி இலையோடு பூண்டு, மஞ்சள், குர்குமின் லாங்கா என்று சொல்லக்கூடிய மஞ்சள், மஞ்சள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே குர்குமின் என்கின்ற வேதிப்பொருளை பெற்றிருக்கிறது. இது வலியை போக்கக்கூடியது, புண்களை ஆற்றக்கூடியது என்ற வகையிலே மஞ்சள் இந்த அந்தி மல்லியோடு உறவாகி பயன் தருகிறது. இதனோடு அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய பூண்டு அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருளை பெற்றிருக்கிறது. அது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ பணியை தந்து இந்த பூண்டு, மஞ்சள், அந்தி மல்லி மூன்றும் சேர்ந்து விழுதாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது த ப்ரூயிசஸ் என்று சொல்லக்கூடிய சிராய்ப்பு காயங்கள், கட்டிகள், த சேங்கர் என்று சொல்லக்கூடிய கண் வைத்த கட்டிகள் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. மூட்டு வலிக்கு மேலே பூசுகின்ற பொழுது மூட்டு வலியை தணிக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. அன்பான நேயர்களே, the four o'clock plant என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற மாலையிலே பூக்கின்ற அந்தி மல்லி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மூலிகையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.